நாளை முன்னிட்டு மீலாது நபி விழா கொண்டாடப்படுது. அதை கொண்டாட விளக்கம்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த நாளை முன்னிட்டு மீலாது விழா கொண்டாடப்படுகிறது, இதை கொண்டாடலாமான்னு கேட்குறாங்க. பொதுவாக இஸ்லாத்துல ஒரு அடிப்படை ஒன்று என்னன்னு சொன்னா, மாற்று மத கலாச்சாரங்களை நாங்கள் புறக்கணிக்க வேண்டும். மன் தசப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும், யார் பிற மத கலாச்சாரங்களை ஆதரிக்கிறார்களோ பின்பற்றுகிறார்களோ அவர்களும் அவரை சேர்ந்தவர்தான், அவர்களை சேர்ந்தவர்தான் இப்படி என்று சொல்லி ரசூலா சொல்றாங்க. இப்போ மாற்று மத கலாச்சார விஷயத்துல வந்து நாங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இது சாதாரண விஷயம் இல்லை. ஒருவர் முஸ்லீமா முஸ்லீம் இல்லையான்னு தீர்மானிக்கிற ஒரு விஷயம். அடுத்தவங்களோட கலாச்சாரங்களை நாங்கள் பின்பற்றி முஸ்லீம் அல்லாத ஒரு நிலையில அதே நிலையில மரணிச்சிடம் என்று வைங்க, முஸ்லீம் அல்லாத நிலையில் மரணித்தவர்களாகத்தான் அல்லாஹ்விடம் பார்க்கப்படும். அதான் இந்த ஹதீஸ் சொல்லுது. கொள்கையை தீர்மானிக்கக்கூடிய ஒரு அடிப்படையான ஒரு ஹதீஸ் இது. இப்ப பிறந்த நாள் வைபவம் என்றது மாற்று மத கலாச்சாரமா இல்லையான்னு நாங்க பார்க்கணும். இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு மாற்று மத கலாச்சாரங்களை புறக்கணிச்சாங்கண்டா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆரம்பத்துல எதை கிபிலாவாக ஆக்கி கொண்டாங்க? கிபிலாவாக ஆரம்பத்துல எது இருந்துச்சு? பைத்துல் முகத்திஸ் இருந்துச்சு. கிட்டத்தட்ட 17 மாதங்கள் முஸ்லிம்களுடைய கிபிலாவாக இருந்துச்சு. ரசூல்லா மதீனாக்கு போய் தொழுகை கடமையாக்கப்பட்ட நேரத்திலிருந்து பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாக்கு போய் தொழுகை இமாம் ஜமாத் நடத்துற நேரத்திலையும் எதை வந்து கிபிலாவாக முன்னோக்கினாங்க? பைத்துல் முகத்திஸ். இந்த பைத்துல் முகத்திஸ் புனிதமான ஒரு பள்ளிவாசலா இல்லையா? பள்ளிவாசல். மூன்று புனிதமிக்க தலங்களில் ஒரு தலம் தான் பைத்துல் முகத்திஸ் என்று சொல்லக்கூடிய அந்த பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய அந்த இடம், காபத்துல்லா. அப்ப இது இஸ்லாத்தில் புனிதமாக கருதப்படக்கூடிய ஒரு இடம், ஒரு பள்ளிவாசல், மிகவும் பழமை வாய்ந்த பள்ளிவாசல். எந்த அளவுக்கு பழமை வாய்ந்துச்சுன்னு சொன்னா, ஆரம்பத்துல ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காபால இருந்தாங்க. ஆரம்பத்துல பழைய வீடு வந்து காபத்துல்லா தான், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வாழ்ந்த வீடு. பிறகு 40 ஆண்டுகளுக்கு பிறகு எங்க போறாங்க? பாலஸ்தீனத்துல இந்த பைத்துல் முகத்திஸை அமைக்கிறாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தான் அதையும் அமைச்சது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அமைத்த இரண்டாவது பள்ளிவாசல் தான் பைத்துல் முகத்திஸ். அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடம். இதை ரசூலா விரும்புறாங்கல்ல. எப்படி விரும்புறாங்கல்ல தெரியுமா? இதை நாமே கிப்லாவா ஆக்கணும். பள்ளிவாசலை விரும்பாம இல்ல, அதை முன்னோக்கி தொழுறதை விரும்பல. அவர் ஒரு அடிக்கடி வானத்தை நோக்கி தலையை உயர்த்தி கொண்டே இருக்கிறாரு. அப்ப என்ன காரணத்துக்காகண்டா, யூதர்களும் அதை கிப்லாவா ஆக்கி கொண்டிருக்கிறாங்க. யூதர்களுக்கும் கிப்லா, நமக்கும் கிப்லா. அவன் என்ன சொன்னான்?
என்னமோ வித்தியாசமான மார்க்கம் என்றீங்க, மூசாட தௌராத்துக்கு மாற்றமான ஒரு வேதத்தை கொண்டு வந்ததா சொல்றீங்க, தௌராத்தில் இருக்கிறத நீங்க எங்க கிட்ட இருக்கிற தௌராத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டேன்றீங்க, ஆனா உங்களுக்கு பைத்துல் முகத்திஸ் மட்டும் புனிதமோ, அதை மட்டும் நீங்க முன்னோக்குவீங்களோ என்று ஏளனம் செஞ்சாங்க. இதெல்லாம் ரசூலாக்கு பிடிக்கல. அதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனதளவில் காபத்துள்ள பைத்துல் முகத்தஸை கிப்லாவாக ஆக்குறத விரும்பல. அல்லாஹ் வானத்தை நோக்கி அவருடைய முகம் அடிக்கடி திரும்புது. அல்லாஹ்வே சொல்றான், வானத்தை நோக்கி உங்களுடைய முகம் அடிக்கடி திரும்புவதை நாங்கள் பார்க்கிறோம், கதுனரா நாங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறோம் அல்லாஹ் சொல்றான். எனவே நீங்க விரும்பக்கூடிய ஒரு கிப்லாவை நோக்கி திருப்புறோம் என்று காபத்துல்லாவை நோக்கி அல்லாஹ் வந்து திருப்பி விட்டான். அப்ப ரசூலா வந்து அதை விரும்பல. அனுமதிக்கப்பட்ட இஸ்லாத்துல புனிதமான, இஸ்லாத்திலேயே அது புனித தலம் என்று அங்கீகரிக்கப்பட்ட ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தினால் இரண்டாவதாக கட்டப்பட்ட பள்ளிவாசலை கூட கிப்லாவாக்குறத ரசூலா ஏன் தடுத்துக் கொள்கிறார்கள் என்று சொன்னால், விரும்பல என்று சொன்னா, அது மாற்று மத கலாச்சாரமாக வரக்கூடாது. இவ்வளவு பேணுதலா இருந்தாங்க பாருங்க. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, அப்படி பார்த்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மார்க்கத்துல வழித்தோன்றர்களா வந்து என்ன செய்யறாங்க, மீலாத் விழாண்டு கொண்டாடுறாங்க. மீலாத் என்றா என்னங்க? பிறந்த தின வைபவம். பிறந்த தின வைபவம் என்றால் என்ன? அதை முதல்ல பார்க்கணுமா இல்லையா? பிறந்த நாள் கொண்டாடுறது. நீங்க பிறந்த நாள் என்று எதென்று கேட்டா எதை சொல்லுவீங்க? உங்களுக்கு ஒரு அப்ளிகேஷன் தாரேன் அரசாங்கத்துல, புள்ளையில வந்து நீங்க ஸ்கூலுக்கு போட போறீங்க, அல்லது நீங்க ஒரு தொழிலுக்கு போக போறீங்க, ஒரு எக்ஸாமுக்கு சிட் பண்ண போறீங்க, அதுல கேட்டிப்பான் என்னது? டேட் ஆஃப் பர்த், பிறந்த நாள், உப்பன் தினைய கேட்டிப்பானா இல்லையா? எதை போடுவீங்க? 2015 டிசம்பர் மாசம் இப்படி போடுவீங்களா? எதை போடுவீங்க? 1900 என்ற ஒரு 80 சொச்சம், ஒரு 70 சொச்சம் வருமே. எப்போ பிறந்தமோ பர்த் சர்டிபிகேட்ல எங்களை நாங்கள் பிறந்த நாள் எது பதிவு செய்யப்பட்டிருக்குதோ அந்த நாளை தானே போடுவோம். அந்த நாளை 10 வருஷத்துக்கு அப்புறம் எப்படி கொண்டாடுறது? அது பிறந்த நாள் வைபவமா? அது பிறந்த நாள் வைபவமே இல்லை, வயசு கணக்கு பண்ற நாள். டேட் ஆஃப் பர்த்தா? Date of age counting, date of ageing என்று வச்சுக்கொள்ளுங்க. DOA, BOC இல்ல, DOA வைங்க. அது நீங்க உங்களோட வயசு கணக்கு பண்றதுக்கு ஒரு வருடத்தை கணக்கு பண்ண ஒரு நாளை வச்சிருக்கிறீங்க. அந்த நாளை வந்து எப்படி புனிதமாக்குறது? அதுல என்ன இருக்குது? ஒரு கொண்டாட்டம் விழாவாக வருவதாக இருந்தால் எங்களுடைய ஒரு சாதனை இருக்க வேண்டும். நாங்க கொண்டாடின நாள் பிறந்த நாளே இல்லை முதல்ல. சரி பரவாயில்லை, பிறந்த நாளை கணக்கு பண்ற நாளாக சரி கொண்டாடலாம் தான் என்று யாராவது சொல்வார்களே, ஆனால் பிறந்த நாள் கொண்டாட்டத்தை கொண்டாடுறதுல எங்கட சாதனை என்ன இருக்குது?
நான் ஏதாவது ஒரு காரியத்துல ஈடுபட்டு அதுல நான் ஜெயிச்சுட்டேன்டா அதை கொண்டாடலாம் தானுங்க. இஸ்லாம் அதை தடுக்கல. ஒருத்தர் ஏ லெவல் எக்ஸாம் எழுதுறாரு, எழுதி 4A 4A all Island ரேங்க்ல நம்பர் 1க்கு வராரு, அல்லது யூனிவர்சிட்டிக்கு என்ட்ரன்ஸ் கிடைக்குது. இது ஒரு சாதனையா இல்லையா? எல்லாருக்கும் யூனிவர்சிட்டிக்கு என்ட்ரன்ஸ் கிடைக்குமா? எங்கட சமுதாயத்துல நிறைய பேர் யூனிவர்சிட்டி பக்கத்துக்கே போறது இல்லை. எங்கட ஆக்கள்ல கல்வி தரம் வந்து ரொம்ப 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 பின்தங்கி இருக்குது. 1% கூட இல்லை உயர்கல்வியில முஸ்லீம் சமுதாயம். எங்கட உம்மா வாப்பா மகள் எல்லாம் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? புள்ளையில பெத்துட்டு அந்த புள்ளைகளுக்கு பாபா பிளக்ஸ் இப்ப சொல்லி கொடுப்பாங்க. ஃபர்ஸ்ட்டுக்கு ட்விங்கிள் ட்விங்கிள் ஃபர்ஸ்ட்டுக்கு லிட்டில் ஸ்டார் சொல்லி கொடுப்பாங்க. டிக்கரி டிக்கரி டக்குன்னு ஏதாவது ஒன்று சொல்லி கொடுத்துட்டு நல்ல பொயம்ஸை கொஞ்சம் பாடமாக்கிட்டு, என் புள்ள எப்படி தெரியுமா ரெண்டு பொயமும் இழுத்து விடுமா அப்படின்னு சொன்னா அதுவும் விட்டுரும். ட்விங்கிள் ட்விங்கிள் லிட்டில் ஸ்டார்னு இவங்களுக்கு மனசுக்கு நினைவு என்னமோ சாதனை படைச்சிட்டாங்கன்னு அதோட நிக்குது பாருங்க. நர்சரிக்கு போடுறாங்க, அல்லது 5ஆம் வகுப்புல ஸ்காலர்ஷிப் ஒன்று வச்சுப்பாங்க, அதை டார்கெட் பண்ணி படிச்சு கொடுப்பாங்க. படிச்சு கொடுத்து ஸ்காலர்ஷிப் அந்த புள்ள ஃபெயில் ஆகிச்சுட்டு வைங்க, உனக்கு ஒன்றுமே ஏறாது தலைக்கு, முடிவெடுத்தாச்சு, ஸ்காலர் ஒன்றுமே உனக்கு ஏறாது. என்னமோ இவங்க ஸ்காலர்ஷிப் எல்லாம் பாஸ் ஆகி நிறைய சாதனைகள் படைச்ச ஆக்கள் மாதிரி ஸ்காலர்ஷிப்பை வச்சிருக்கிறான் வந்து எளிய மக்களுக்கு நல்ல தரமான பாடசாலைகள்ல படிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு எடுத்துறதுக்கு. அது படிப்புடைய ஒரு அளவுகோல் இல்லை. இதை வச்சு ஒரு அடிப்படையை வச்சு பிள்ளைக்கு கல்வி இல்லைன்னு ஆக்கிடுவாங்க. சரி, மேலதிகமா பிள்ளை படிக்குது, கண்காணிக்கிறாங்களா? கண்காணிக்கிறது இல்லை. ஓ லெவல் செய்து, ஓ லெவல்ல என்ன சப்ஜெக்ட், 10 சப்ஜெக்ட் பேர் என்னன்னு கேட்டாலே பேரண்ட்ஸ்க்கு தெரியாது. ஆனா பிள்ளைகளை ஸ்கூலுக்கு கூட்டி வர போறது வாரது, அவங்களுக்கு விதவிதமா சாப்பாடு சமைச்சு கொடுக்கறது, அவங்களுக்கு ஸ்கூலுக்கு தேவையான ஏற்பாடுகளை செஞ்சு கொடுக்கறது, வேனை புக் பண்றது, எல்லாத்தையும் பண்ணுவாங்க. ஓ லெவல் முடிஞ்ச உடனே பொம்பளை புள்ளையா இருந்தா கல்யாணம் கட்டி கொடுக்கறது, ஆம்பளை புள்ளையா இருந்தா வாப்பட கடையை பாரு, அக்குரண பகுதியில் நிறைய கார் சேல்ஸ் இருக்குது, ஒன்று கார் சேல்ஸை பார்த்துரு, இல்லைண்டா ஏதாவது ஒரு ரெஸ்டாரண்ட்டை பார்த்துரு, அல்லது ஜப்பானுக்கு ஓடு. எங்கடா ஆக்கள் அக்குரண மக்கள் என்ன பண்ணுவாங்க, உடனே ஜப்பானுக்கு ஓடு, ஒரு ஜப்பான் தான் அவன் ஒருத்தன் ஜப்பான்ல. இப்படி தொழிலாளர்களாக தொழில் செய்யக்கூடிய வியாபாரிகள் தான் வர்றாங்களே தவிர படிப்புல வந்து ஒரு சாதனை படைச்சவங்க இல்லை. அதனால அதோட அருமை தெரியல, அதை கொண்டாடணும். அப்துல் கலாம் ஒரு முஸ்லீம் தான், ஆனா அவருக்கு இஸ்லாத்துக்கு அவருக்கு சம்பந்தம் இல்லைதான். ஆனால் அவர் கல்வித்துறையில செய்தது ஒரு சாதனையா இல்லையா? அதை மனசால நினைக்கலாமா இல்லையா? அப்துல் கலாம் அவர் அந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய விஞ்ஞானி, மிகப்பெரிய ஒரு விஞ்ஞானி, அவரால் மக்கள் பயனடைந்திருக்கிறார் என்று அவரை ஞாபகப்படுத்துறதுல பிறந்த நாள் இல்ல, அவர் வந்து ஒரு தயாரிப்பை கண்டுபிடிச்சனால இந்த நாள் அவர் இந்த தயாரிப்பை கண்டுபிடித்திருக்கிறார், எனவே இந்த டெக்னாலஜியை நாங்க மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிற வேலையை பார்ப்போம். இதை கொண்டாடுவது பிரச்சனை இல்லை, ஒரு சாதனை. பிறந்த நாள், நான் பிறந்தது என்னுடைய சாதனையா?
இந்த பெற்றோர்களுடைய சாதனை என்றாலும் சொல்லலாம் ஓரளவுக்கு. என்னுடைய சாதனையாக நான் பிறந்தது என்னுடைய சாதனையே இல்லை, அப்படி பிறந்துட்டு அவ்வளவுதான். நான் பிறக்கிறது என்னுடைய சாதனையா இருந்தா நான் ஸ்ரீலங்காலேயே பிறந்திருப்பேன். ஒவ்வொருத்தரும் எப்படி நினைப்பீங்க? நாங்க எங்கேயாவது ஒரு ஆஸ்திரேலியால அப்படி கூலான ஒரு ஏரியா, சுவிட்சர்லாந்துல அல்லது சுவிஸ் வங்கி இருக்கக்கூடிய ஒரு நாட்டில், இப்படி ஏதாவது ஒரு நாடு அல்லது ஒரு அரபு நாட்டில் அப்படி செல்வத்துல மிதங்கி கொண்டு இப்படியா எல்லாம் நினைக்கிறான். நாங்க பிறந்தது எங்களுடைய சாதனை இல்லை. எது எங்களுடைய சாதனை இல்லையோ அதுக்கு எதுக்கு விழா? அதுக்கு விழா நடத்துறதுல என்ன அர்த்தம் இருக்குது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த நாளை கொண்டாட சொல்லி இஸ்லாத்துல எங்கேயும் சொல்லல, அல்லாஹ்வும் சொல்லல, அல்லாஹ்வுடைய ரசூலும் சொல்லல. ஆனால் இவங்களாகவே உருவாக்கி ஒன்று கொண்டாடுறாங்களே, மனசாட்சி அடிப்படையிலேயாவது அதுக்கு நியாயம் இருக்குமான்னு கேட்டா எந்த நியாயமும் இல்லை. மாற்று மத கலாச்சாரத்தை பின்பற்ற பாவம் தான் எங்களுக்கு வருது. அவங்க என்ன பண்றாங்க? ஈசா அலைஹிஸ்ஸலாத்துல பிறந்த நாளை கொண்டாடுறாங்க. இப்ப நாளைக்கு யார்கிட்ட பிறந்த நாளா? ஈசா அலைஹிஸ்ஸலாத்துல பிறந்த நாள். அப்படிதானேங்க? அவங்க இயேசு கிறிஸ்து என்றுவாங்க, நாங்க ஈசா அலைஹிஸ்ஸலாம் மசீஹ் ஈசா, அவரு ஈசா இப்னு மரியம், அவருக்கு மசீஹ் என்று பேரு. அவங்க கிறிஸ்து என்றுவாங்க, நாங்களும் கிறிஸ்து என்றோம், மசீஹ் என்றோம், அது அவங்க கிறிஸ்து என்றுவாங்க. அப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை அவர்கள் ஏற்றுக்கொண்டது மாதிரி நாங்களும் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அவர் பிறந்தனால அவங்க கொண்டாடுறாங்க, நீங்க ஏன் கொண்டாடாம இருக்கிறீங்க? ஏன் ஈசா அலைஹிஸ்ஸலாம் எங்களோட தூதர் இல்லையா? அவரை வந்து நாங்க ஒரு அல்லாஹ்வுடைய நபி என்று நாங்க ஏற்றுக்கொள்ளலையா? அவரை ஏன் கொண்டாடாம இருக்கிறோம்? நபிகள் நாயகத்துடைய பிறந்த நாள் கொண்டாடணும் என்று சொல்பவர்கள் எல்லா நபிமார்களுடைய பிறந்த நாளையும் கொண்டாடணும். கொண்டாடணுமா இல்லையா? ஏனென்றா அல்லாஹ் சொல்றான், லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ருசுலிஹி, அல்லாஹ்வுடைய தூதர்கள் மத்தியிலே யாருக்கு மத்தியிலும் பாரபட்சம் காட்டக்கூடாது என்றான் அல்லாஹ். காட்ட மாட்டோம் என்று சொல்லுங்க என்றான் அல்லாஹ். ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மின் ரப்பிஹி வல் முஃமினூன் குல்லுன் ஆமனா பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ருசுலிஹி. அல்லாஹ்வுடைய தூதர்கள் மத்தியிலே எந்த பாரபட்சமும் இல்லை என்று வருது. அப்ப ரசூலாட பிறந்த நாளை மட்டும் கொண்டாடி ஈசா அலைஹிஸ்ஸலாத்துல பிறந்த நாளை கொண்டாடாம இருக்கிறது தப்பு. இப்ப தேடி பார்க்க போனா பல லட்சோப லட்ச நபிமார்கள் அல்லாஹ் தாலாவினால் பூமிக்கு அனுப்பப்பட்டிருக்கிறாங்க. அந்த நபிமார்களுடைய பிறந்த நாள் ஜனவரியிலிருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு சொன்னா டிசம்பர் 31ஆம் தேதி வரைக்கும் பல நபிமார்களோட பிறந்த நாள் வரும். அப்ப எல்லாத்துக்கும் மீலாது கொண்டாடு, எல்லாத்துலயும் தெரிஞ்ச ஈசா அலைஹிஸ்ஸலாத்துல கொண்டாடு, அது அந்நிய கலாச்சாரம். அவங்க செஞ்ச அந்நிய கலாச்சாரம், நாங்க செஞ்சா சுன்னத்தாகுமா? ஆகாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதற்கு வழிகாட்டவில்லை. சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ்வை நேசிச்சாங்க, நம்மாக்கள் நேசிக்கிற மாதிரி இல்ல. ரசூலுல்லாஹ்வோட பிறந்த நாளை கொண்டாடு என்று சொல்லக்கூடியவங்க ரசூலுல்லாஹ்வை எப்படி நேசிப்பாங்க தெரியுமா? மௌலீத் என்று சொல்லக்கூடிய சில வரிகளை ஓதி, அந்த வரிகளை ஓதி கந்தூரி கொடுத்து, அந்த கந்தூரியில பல்கா சாப்பாடு அடிக்கிறது இருக்குதே, நல்ல புரியாணி திங்கிறது இருக்குதே, நெய் சோறை விட்டு அடிக்கிறது இருக்குதே, இதுதான் இவங்களோட கொண்டாட்டம்.
ஒருத்தண்ட மூஞ்சில தாடி இருக்காது. மீலாது விழா கொண்டாடுவாங்க, ட்ரஸ்டி போர்டால கொண்டாட வைப்பாங்க, அவங்களோட மூஞ்சில தாடி இருக்குமா? இருக்காது. அது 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 சரிப்பட்டு வராது. சொரியுது, சில சொரியுது, அது எனக்கு ஃப்ரெஷ்ஷன் இல்லாம இருக்குது, ஆஃபீஸுக்கு போவே இல்லாம இருக்குது, கஷ்டமா இருக்குது. ரசூல்லாவுடைய சுன்னத்தி எவ்வளவு ஏளனமா போச்சுன்னு பாருங்க. ரசூலா சொல்றாங்க, மன் ரகிபான் சுன்னத்தி ஃபலைஸ மின்னி, என்னுடைய சுன்னத்தை யாரு புறக்கணிப்பாரோ வெறுப்பாரோ என்னை சார்ந்தவனே கிடையாது நாங்க ரசூல்லா. தாடி வைக்காம விடுறாங்க, ட்ரஸ்டி போர்டுல இருக்கிறாங்க. இயற்கையாகவே நன்மை தரக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறை, இந்த வழிமுறையை வெறுப்பவர்கள் ரசூலுல்லாஹ் புகழ்றாங்களாம். இது என்ன புகழ்ச்சி? சரி, புகழ்ந்தாங்களான்னு பார்த்தா புகழ் இல்ல, ரசூலுல்லாவை அல்லாஹ்வுடைய தரத்துல கொண்டு போயிட்டு வச்சாங்க. சுபஹான மௌலிதை நீங்க எடுத்துக்கொண்டா அதுல சில வாசகங்கள் வருகிறது. என்ன வாசகம்? யா நபி சலாம் அலைக்கும், யா ரசூல் சலாம் அலைக்கும் என்று வரும். அதுல எந்த அளவுக்கு பயங்கரமான சிறுக்கு இருக்குதுன்னு சொன்னா, எல்லா ராத்திபுகளும் ஓதுற நேரத்துல உட்கார்ந்து தான் ஓதுவாங்க. இந்த யா நபி சலாம் அலைக்கும் படிக்கிற நேரத்துல மட்டும் எல்லாரும் என்ன செய்வாங்க? எந்திரிச்சு நிப்பாங்க. எந்திரிச்சு நின்று யா நபி சலாம் அலைக்கும் என்று ஸ்பெஷலா அந்த பைத்தை படிப்பாங்க. காரணம் என்ன தெரியுமா? யா நபி சலாம் அலைக்கும் படிக்கிற நேரத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சபைக்கு ஆஜராகுகிறார்கள். அவங்கள welcome பண்றதுக்கு தான் எழுப்பி நிக்கிறாங்க. நீங்க பாருங்க, சில சபைகள்ல யா நபி சலாம் அலைக்கும் மர்ஹபா, யா ரசூல் சலாம் அலைக்கும் மர்ஹபா, யா ஹபீப் சலாம் அலைக்கும் மர்ஹபா, சலவாத்துல்லா அலைக்கும் மர்ஹபா என்றுவாங்க. என்ன மர்ஹபா? பொம்பளை புள்ளோட பேர் இல்ல, மர்ஹபான்றது welcome. அரபுல நல்வரவாகட்டும், மர்ஹபன், அஹ்லன் வசஹ்லன் மர்ஹபன் என்றுவாங்க. உங்களுடைய வரவு வந்து நல்வரவாகட்டும். யா நபி சலாம் அலைக்கும் மர்ஹபாண்டா, நபியே உங்கள் மீது சலாம் உண்டாகட்டும், உங்கள் வருகை நல்வரவாகட்டும். சபைக்கு அழைக்கிறாங்க எழும்பி யா ரசூல் சலாம் அலைக்கும் மர்ஹபா. சிலவங்க வந்து கையை இப்படி தூக்கி ஒரு டான்ஸ் ஒன்றையும் ஆடிக்கொண்டு ரசூலாவை welcome பண்ணுவாங்க. யா ரசூல் சலாம் அலைக்கும், ரசூலே உங்களுக்கு சலாம் உண்டாகட்டும், welcome. யா ஹபீப் சலாம் அலைக்கும் மர்ஹபா, எனது நேசத்துக்குரியவரே உங்களுக்கு சலாம் உண்டாகட்டும், welcome. சலவாத்துல்லா அலைக்கும், அல்லாஹ்வுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கட்டும், மர்ஹபா welcome, வாங்க அப்படின்வாங்க. இப்படி கூப்பிட்டு அஸ்ரகல் பத்ரு அலைனா ஃபக்தஃபல் மின் ஹுல் புதூரி மிஸ்ல ஹுஸ்னிக மா ரஹைனா கத்து யா வஜ்ஹ சுரூரி, இப்படி தொடர்ச்சியா போயிட்டு அந்த கஃபாருல் ஹதாயா, அந்த தான் விஷம் வருது. விஷம் எப்படி நுழையுதுன்னு பாருங்க. இப்ப சலாம் சொன்னது பத்தி பிரச்சனை இல்லைன்னு வைங்களே, சும்மா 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 சலாம் சொன்னாலும் பிரச்சனை தான். இப்ப இவரோட பேர் அப்துல் ரஹ்மான். நான் அப்துல் ரஹ்மான் சலாம் அலைக்கும். திரும்ப அவட வாப்பட பேரு ஃபாயிஸ், ஃபாயிஸ் மமன் சலாம் அலைக்கும். அவட தங்கச்சிட பேரு ஃபாத்திமா, ஃபாத்திமாட நானா அஸ்ஸலாமு அலைக்கும். உனக்கு பைத்தியமா, ஒரு பேரை சொல்லி சலாம் சொல்லு, இப்படி தானே சொல்லுவாங்க. இந்த மாதிரி அதுல ஒரு கிண்டல் தான் ரசூலுல்லாஹ்க்கு, welcome பண்ண மரியாதை ஒன்றும் இல்லை. பிறகு வரக்கூடிய வார்த்தையில நச்சு கருத்து, அந்த கஃபாருல் ஹத்தாயா, நீங்க தான் எங்கட பாவங்களை மன்னிக்கிறீங்க.
கதை முடிஞ்சிருச்சா? வாதுனூபில் மூபிகாத், மூபிகாத் இருக்குதுங்க, சப மூபிகாத் இருக்குது இஸ்லாத்துல. 7 அழித்து ஒழித்து நாசமாக்கக்கூடிய 7 பெரும் பாவங்கள் மூபிகாத். வாதுனூபில் மூபிகாத், ஹத்தாயாண்டா சின்ன பாவம், துனூபெண்டா பெரிய பாவம். இது எப்படிப்பட்ட பாவத்துல மன்னிப்பாராம்? மூபிகாத், எங்களை அழித்து நாசமாக்கக்கூடிய பெரும் பாவங்களை நீங்கள் மன்னிப்பீர்கள். அதாவது அல்லாஹ்க்கு இணை வச்சாலும் ரசூலுல்லாஹ் மன்னிப்பாங்களாம். அல்லாஹ் சொல்றான், இன்னல்லாஹ லா யக்ஃபிரு ஐ யுஷ்ரக பிஹி, தனக்கு இணை கற்பிக்கப்படுவதை அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான். வ யக்ஃபிரு மா தூன தாலிக லிமன் யஷா, அதற்கு கீழ் நிலையில் உள்ள பாவங்களை நாடியவங்களுக்கு மன்னிப்பான்றான். இவங்க சொல்றாங்க, இல்ல நீங்க இணை வைத்தலை மன்னிப்பீர்கள், பெற்றோர்களை நாங்கள் நோவினை செய்தாலும் நீங்கள் மன்னிப்பீர்கள், நாங்கள் திருடினாலும் மன்னிப்பீர்கள், கொலை செய்தாலும் மன்னிப்பீர்கள், தற்கொலை செய்தாலும் மன்னிப்பீர்கள். யாராம்? எவ்வளவு பெரிய பாவம்னு பாருங்க. சும்மா பெரும் பாவம் சிறு பாவங்களை மன்னிக்கிறேன்னா விளங்காது. இந்த மூபிகாத்தன் பெரிய பாவங்கள் எல்லாத்தையும் நீங்க மன்னிப்பீங்க. கஃபிரு அன்னி துனூபி, என்னுடைய பாவங்களை நீங்க என்ன செஞ்சீங்க, அலட்சியப்படுத்துறீங்க. அல்லாஹ்வின் தூதரே, நான் பாவம் செய்வேன் நிறைய, அப்படிப்பட்ட ஆள் தான் நாங்க. இந்த மௌலூத் ஓதுறவங்க எல்லாம் பெரும் பாவம் கூட்டம் தான், பெரும் பாவம் செய்யக்கூடிய கூட்டம் தான். நாங்க பாவம் செய்வோம், கஃபிரு, அதை கண்டுகொள்ளாதீங்க, அப்படி அலட்சியப்படுத்துறீங்க. வஅஃபுலியான் செய்யாத், சின்ன சின்ன பாவங்களா செய்வோமா, அப்படி ஃபைலை க்ளோஸ் பண்ணிருங்க ரசூல்லா கிட்ட. இப்படி பாவம் மன்னிப்பு கேட்கிறாங்க. அல்லாஹ் சொல்றான், வமை யக்ஃபிரு துனூப இல்லல்லாஹ், அல்லாஹுவை தவிர பாவங்களை மன்னிப்பவன் யார்? அல்லாஹ் கேட்கிறான், என்ன தவிர யாராவது மன்னிப்பீங்களா? நான் தானே பாவம் மன்னிப்பவன், என்கிட்ட வா, என்கிட்ட வந்தா பாவங்களை மன்னிப்பேன் என்று சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்ப இது வந்து நடக்குது இந்த மௌலூதுல. வாசகத்துல பிழை, கலாச்சாரத்துல பிழை, குர்ஆனுக்கு மாற்றம், ரசூலுல்லாஹ்வுடைய நடைமுறையில இல்லாதது, இது போன்ற அயோக்கியத்தனங்களுக்கு மேலா என்ன பண்றாங்க தெரியுமா? விழாக்கள் நடத்துறாங்க. அந்த விழால ஆண்கள் பெண்கள் எல்லாம் சேர்ந்து கூத்து கும்மாளம் நடக்குது. இந்த கல்முனையில கடற்கரை பள்ளிவாசல் ஒரு பள்ளிவாசல் இருக்குதுங்க. அது வந்து அவுலியாக்களை கும்பிடுற ஆக்கள் தான் அவங்க, ஜியாரங்களை வணங்குறவங்க. அவங்க இந்த மௌலூதை மிக பிரம்மாண்டமா கொண்டாடுவாங்க. அந்த கடற்கரை பள்ளி முன்னுக்கு பெரியோரு நிலப்பரப்பு இருக்குது, அதுல விழா நடத்துவாங்க, சந்தை வைப்பாங்க, ஆண் பெண் கலப்படம், அதுல எல்லாமே சர்வ சாதாரணமா நடக்கும். சிறுவர் துஷ்பிரயோகம் நடக்குது அங்க. கடைசியா நடந்ததுல சில சம்பவங்கள் பதிவு செய்யப்பட்டுச்சு. இந்த அளவுக்கு இந்த கந்தூரி விழாக்கள்ல விபச்சாரத்துடைய வாசல்கள் திறந்து வைக்கப்படுகிறது. இது எல்லா அடிப்படையிலும் இந்த மீலாத் விழா புறக்கணிக்கப்பட வேண்டியதுதான். எக்காரணத்தை கொண்டும் அங்கீகரிக்க முடியாது.